மேசராசிக்கார்பே இந்த ராசினுடைய வாழ்க்கையில சின்ன வயசுலேருந்தே இவர்களுக்கு கொஞ்சம் பயம் என்பது இருக்குங்க முக்கியமா மேசராசினுடைய வாழ்க்கையில ஒருத்தங்களை ரொம்ப விறு காதலை வச்சாங்க இவங்க யாரை விரும்பினாங்களோ அவர்களும் இவர்களை விரும்புனாங்க அப்படின்றது அவர்களுடைய நம்பிக்கையாக இருந்துச்சு மேசராசிக்காரர்களுக்கு இவங்க நம்மளை விட்டு போக மாட்டாங்க இவங்க எப்பவுமே நம்ம கூட இருப்பாங்க இதுதான்டா வாழ்க்கை அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இந்த மேசராசிக்காரர்கள் அவர்களுக்காக என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்ற அளவுக்கு இந்த காதல்ங்கிறது அது ரொம்ப அதிகமாக இருந்துச்சு இவர்கள் இல்லைன்னா தன்னுடைய வாழ்க்கையே இல்லைன்ற அளவுக்கு இந்த மேசராசிக்காரர்கள் அவர்களை காதலிச்சாங்க இவருடைய காதல் ரொம்ப உண்மையானது தான் பொய்யின்ற ஒரு விஷயம் இவருடைய வாழ்க்கையில் கிடையாது அதாவது பல விஷயங்கள்ல கலப்படாமல் இருக்கலாம் நான் இவருடைய காதல்ல அப்படி கிடையாதுங்க இவங்க இந்த மேசராசிக்காரர்கள் அவர்களை காதலிக்கும் போது சில பெண்கள் சில ஆண்கள் இவர்களிடம் காதலை சொன்னாங்க இவங்க கிட்ட பிரம்போஷம் பண்ணாங்க ஆனா அந்த பெண்ணோ இல்ல அந்த மேசராசனுடைய ஆண்களோ யாருமே அவர்களுடைய காதலை ஏத்துக்கல அப்படிப்பட்ட காதல் வேணான்ற ஒரு விஷயத்துலதான் அப்படியே தைரியமா என்னாங்க காரணம் எனக்காக இவங்க இருக்காங்க வேற யார் எண்ணம் இப்படிப்பட்ட இந்த மேசராசினுடைய உண்மையான காதல் ஒரு நாள் முடிவுக்கு வந்துருச்சு இவங்க யாரை நம்புனாங்களோ யார் மேல உயிரை உயிரான காதலை வச்சாங்களோ என்னைக்குமே இவங்க நம்மளை விட்டு புரிஞ்சு போக மாட்டாங்கன்ற நம்பிக்கை அவர்கள் ரொம்ப எளிமையா வந்து உனக்கும் எனக்கும் சரி வராது எங்க அம்மா அப்பாவை கஷ்டப்படுத்திக்கிட்டு நான் உன் கூட சேர்ந்து எப்படி வாழ முடியும் ஒருத்தங்களை கஷ்டப்படுத்திட்டு ஒருத்தங்களோட சந்தோஷமா இருக்க முடியுமா என்ன மன்னிச்சிரு உனக்குன்னு ஒரு நல்ல பொண்ணு கிடைப்பா உனக்குன்னு ஒரு நல்ல பையன் கிடைப்பா இந்த வாழ்க்கை இதோட முடிச்சுக்கலாம் இதுக்கப்புறம் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்ற மாதிரியும் என் கூட எடுத்த போட்டோ இல்லை மற்ற விஷயங்கள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை அப்படியே தூக்கி இதை வச்சு என்ன கஷ்டப்படுற அப்படின்ற மாதிரியும் ரொம்ப எளிமையாக வந்து சொல்லிட்டு போவாங்க இந்த மேசலாசி கால்களால இன்னைக்கு வரைக்கும் ஏற்றுக்க முடியல யார் ஒருத்தங்களை விரும்பினாங்களோ விட்டுட்டு போயிட்டாங்களேன்ற ஒரு எண்ணத்தினால தன்னுடைய உயிரையே மாய்த்துக்க முடிவு செய்தவர்கள் தான் இந்த பேசுறாசுக்கார்கள் அப்போ இருந்த தைரியம் கூட இப்போ இல்லாம போச்சுங்க வாழ்க்கையில இப்பெல்லாம் எப்படிதான் இருக்காங்க பேசு பயம் வண்டியில் போகும்போது பயம் நடந்து போகும்போது பயம் தூங்கும் போதும் பயம் எந்திரிக்கும் போதும் பயம் சாப்பிடும் போது பயம் பயம்னா நீங்க நினைக்கிற மாதிரி ஆச்சு ஆயிடுமோன்ற மாதிரி நமக்குன்னு எதுவுமே இல்லாத போது நம்ம ஏன் இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி புரியுதுங்களா இப்படிப்பட்ட ஒரு நரக வாழ்க்கையில வாழ்ந்தாங்க இந்த மேசராசிக்கார்கள் இவர்களுக்கு வாழ விருப்பம் இல்லாத ஒரு வாழ்க்கை தான் இந்த வாழ்க்கையாக இருந்துச்சு ஆனா இனிதாங்க உங்களுடைய வாழ்க்கையினுடைய அர்த்தம் என்னன்னு உங்களுக்கு புரிய போகுது முந்தி நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க பாத்தீங்களா அது உங்களுடைய வாழ்க்கையே கிடையாது நீங்க உங்களை பத்தி நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்க பாத்தீங்களா அது நீங்களே கிடையாது இனிதான் நீங்க யார் உங்களுடைய வாழ்க்கை என்ன என்பதை நீங்க உணரக்கூடிய தருணங்களாக இருக்க போகுது சரி இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றங்கள் ஏற்பட போகுது எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப்போகிறார்கள் என்பதை பற்றி திறத்தில் பார்க்க பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சந்திக்கணிமால் ஒரு புதிய பார்வைகள் இருக்கணும் இது வரைக்கும் நம்ம சின்ன நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கன்ற போதும் சின்ன சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்து இருக்கக்கூடிய பில் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து கொண்டிருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க மேசராசிக்கார அன்புகளே முதலாவது ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில பல வருஷ கனவுன்றது ஒண்ணுதாங்க இன்னைக்கு வரைக்கும் உங்களுடைய படிப்புக்கும் உங்களுடைய வாழ்க்கையிலையும் நீங்க செஞ்சிருக்கக்கூடிய வேலைக்கும் சம்பந்தம் இல்லாம இருப்பாங்க எனக்காவது ஒரு நாளாவது இந்த இடத்துல இந்த சம்பளத்துல நான் வேலை பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இந்த மேசராசிக்காரர்களுக்கு ரொம்ப வருஷமா இருந்துட்டு இருக்கு இந்த ராசிக்காரர்கள் அந்த வேலைகளுக்காக படாத பாடுபடுறாங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க அந்த வேலையை எப்படியாச்சும் அடைஞ்சிடும்னு இவங்க என்னதான் இந்த மேசராசிக்காரர்கள் அந்த வேலைக்காக படாத பாடுபட்டு கஷ்டப்பட்டு அந்த வேலையை தேடி ஓடி அடைஞ்சாலும் இவர்களுக்கு அந்த வேலைன்றது கிடைக்காம தள்ளி தள்ளி போய்கிட்டே இருந்துச்சுங்க இவர்கள் எதற்காக முயற்சி பண்ணாங்களோ அந்த முயற்சிகள் என்பது இவர்களுக்கு முழுவதுமான தோல்விகளை கொடுத்துச்சு தவிர சந்தோஷத்தையோ இல்லை மகிழ்ச்சிகளையோ கொடுக்கல வேலைக்கு போறதே விட்டுடலாமோன்ற எண்ணம்லாம் வந்திருக்கு பல நாட்கள் அப்படிப்பட்ட கஷ்டங்கள் என்பது தீரக்கூடிய விதமாக உங்களுடைய வாழ்க்கை நீங்க எந்த இடத்துக்கு வேலைக்கு போகணும்னு நினைச்சிக்கணும் இந்த மேசராசிக்காரர்கள் எப்படிப்பட்ட வேலையை வாங்கி சந்தோஷமா இருக்க நினைச்சாங்களோ அந்த ஒரு வேலைன்றது இவர்களுக்கானதாக மாறப்போகுது மாறப் போகுது முந்தி இந்த மேசராசிக்காரர்கள் முயற்சி பண்ணக்கூடிய விஷயங்கள்ல நிறைய தோல்விகள் அடைஞ்சிருக்காங்க ஆனா இனி இந்த ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தை முயற்சி கொண்டாலும் சரிங்க அதுல தோல்வி என்பது இல்லாமல் வெற்றிகளை நீக்குவீங்க நீங்க முக்கியமா உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களை மிகப்பெரிய ஏமாற்றங்களையும் நஷ்டங்களையும் பார்த்துருக்கீங்க தொழில் தொடங்கினது ஏன்டா இவங்களை ஏன்டா குடிச்சிட்டோம் இவங்களாலதானே இவங்களை நஷ்டப்பட்டோம் இப்படி துரோகம் அன்று போக கூட பாக்கலன்ற மாதிரி இந்த மேசராசினுடைய மனசுக்குள்ள சில கவலைகள் இருந்துச்சு துரோகத்தினால வீழ்த்தப்பட்ட நபர்களாகவும் இந்த மேசராசிகள் மேல இப்படிப்பட்ட துரோகங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள் இல்லாமல் போகிறதோடு உங்களுக்கு துரோகம் செய்தவர்கள் உங்களிடமே மாற்றி உங்களிடம் நீங்க இழந்த விஷயங்களை நீங்களே பெற்றுக்கொள்ளக்கூடிய காலங்களாகவும் இருக்கும் மேசராசனுடைய வாழ்க்கையில மேசராசிக்கார்கள் ஒரு சில நேரங்களில் வேலைக்கு சரியான இடத்துல வேலைக்கு வந்துட்டா இனிமேலாவது சந்தோஷமா இருக்கலாம்னு பார்த்தாலும் அங்கே வேலை செய்யக்கூடிய சக ஊழியர்கள் சக இவங்க கூட இருக்கக்கூடிய வேலை நபர்கள் எல்லாருமே இவர்களை அவர்களுடைய தேவைகளுக்காக பயன்படுத்தி தவிர இவர்களுடைய இந்த குணத்தை வச்சு மற்றவங்க நல்லா வேலை போயிட்டாங்க ஆனா இவங்களை எல்லாருமே சொல்லி விட்டாங்க இனி இவர்களுடைய உண்மையான இந்த ஒரு திறன்மை அந்த ஒரு விஷயத்த வச்சு மற்றவங்க முன்னாடி இவர்கள் முன்னேற ஆரம்பிப்பாங்க இவர்களை பற்றி யார் பயன்படுத்திக் கொள்ள நினைச்சாலும் அவர்களுக்கு கிடைப்பது வெறும் தோல்வியாக மட்டுமே தான் இருக்கும் ஏன்னா இந்த மேசராசிக்காரருடைய அந்த அளவுக்கு திறமை என்பது அதிகரிக்கப் போகுது மேசராசினுடைய வாழ்க்கையில இன்னைக்கும் சரிங்க என்னைக்கும் சரிங்க எப்போதும் யார் கஷ்டப்பட்டாலும் உடனே அவங்களுக்காக உதவி செஞ்சுவாங்க முக்கியமா இவர்கள் செய்யக்கூடிய உதவி என்பது பின்னாடி இவர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையா வந்து நிற்கிறதே தவிர இவர்களுக்கு தேவையான விஷயங்களை கொடுக்கலாம் ஆனா இனி அந்த உதவிகள் செஞ்சாலும் அதுல உங்களுக்கு நல்ல விஷயங்கள் என்பதை மட்டும் வர காரணிக்கோங்க அதாவது இதற்கு முன்பு இல்லாமல் என்னதான் நல்லது செஞ்சாலும் உங்களுக்கு நல்லது நடந்திருக்காது மற்றவங்க எல்லாரும் உங்களை காயப்படுத்துறது கஷ்டப்படுத்துறதுன்னே இருந்திருப்பாங்க ஆனா இனி நீங்க இனி வரக்கூடிய காலங்களில் எந்த அளவுக்கு நல்லது அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை மீண்டும் பார்க்க முடியும் மேசராட்சனுடைய வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்குமே தனிமையகப்படுத்தணும் தனிமையில வாழ்கிறேன் என்ற ஒரு கவலைன்றது இருந்துச்சு ஏன்னா ஒரு உறவு ஒரு வாழ்க்கை ஒரு அன்பு பாசம்ன்றது இருந்தாதான் அந்த ஒரு வாழ்க்கைன்றது சந்தோஷமாக இருக்கும் ஆனால் அது எதுவுமே இல்லாம ரொம்ப தனிமையாக்கப்பட்டு போன்ற ஒரு வருத்தம் என்பது இருந்துச்சு அப்படிப்பட்ட வருத்தங்கள் திங்க நீங்கி வாழ்க்கையில சந்தோஷப்படக்கூடிய விதமாக இவர்களுடைய வாழ்க்கையில அன்பு பாசம் என்பது கிடைக்க போகுது முக்கியமா தனிமையில வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையில சந்தோஷங்கள் இறந்த ஒரு வாழ்க்கையாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும் முன்னேறுவதற்கான வழி இல்லாம நீங்க பல நாட்களாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க முக்கியமா யார் நல்லவங்க யார் கெட்டவங்க யார் நமக்காக இருக்காங்க யார் நல்லது பண்றாங்கன்றது தெரியாம நீங்க கஷ்டப்பட்டீங்களா இனி அது எல்லாத்தையுமே தெளிவா புரிஞ்சுக்க முடியும் குடும்பத்துல உங்களுக்கு எப்பவுமே பாரமாக தாங்க இருந்துச்சு இந்த குடும்பத்துல என்ன வந்து மாற்றம் இப்படிப்பட்ட ஒரு பாரத்தான நம்ம சுமக்கிழமை அப்படின்ற மாதிரி இதனால் வரைக்கும் இந்த மேசராசிக்காரர்கள் அந்த பாரத்தை விட்டு வெளியே வரவும் முடியாம அதை ஒதுக்கி வைக்க முடியாம தினமும் நித்தமும் சொல்லணுங்க கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க அந்த விஷயத்த நினைச்சு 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 அழுது தொழம்பிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபராக தான் இருந்தாங்க இவர்கள் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல மேசராசனுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்கு தேர்வுகள் கிடைக்கும் உங்களுடைய பிள்ளைகள் உங்க மேலே அன்பு காட்ட மாட்டாங்க உங்களுடைய பிள்ளைகளுக்கு உங்களை பிடிக்கவே இல்லை உங்களுடைய பிள்ளைகள் உங்களை தனிமையாக தனிமையாக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி இதற்கு முன்பு பல நாட்கள் நீங்க வருத்தப்படுறது பிள்ளைகள் மேலே அன்பு வச்சு பாசம் வச்சு இப்படி நடத்துல நிக்க வச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு சில மனசுக்குள்ள வேதனைகளும் உங்களுடைய வாழ்க்கையில இருந்துச்சு அப்படிப்பட்ட வேதனைகள் என்பதை இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாமல் போனது சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் மட்டுமே மிச்சமாக இருக்கக்கூடியதாக இருக்க முந்தி நீங்க யார்கிட்டயாவது பேசினா கூட சில நபர்கள் உங்களை தாங்க பார்ப்பாங்க முக்கியமா சொல்ல போனா உங்களுக்கு பிடிச்சவங்க கூட இந்த காதல் இல்ல கல்யாணம் இது போன்ற விஷயங்களை கூட ஒரு அண்ணன் இல்ல தம்பி ஒரு அக்கா ஒரு தங்கச்சி ஒரு தெரிஞ்சவங்க அப்படின்னு யார்கிட்ட பேசினாலும் நீங்க தப்பானவங்க அப்படின்ற மாதிரி உங்களுடைய கேரக்டர் ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்திருப்பாங்க நீங்க தப்பே பண்ணலைனாலும் மற்றவங்க முன்னாடி தப்பு செஞ்சவங்க மாதிரி கூணி குறுகி நிற்க வேண்டிய நிலைமை இருந்துச்சு அப்படிப்பட்ட நிலைமை என்பது முழுவதுமாக மாறி இங்க தப்பு செய்யாத ஒரு நபராக உங்களுடைய குணத்தை சரியா புரிஞ்சுக்கக்கூடிய நபர்கள் உங்களை சுத்தி இருக்க ஆரம்பிப்பாங்க முன்னாடி எல்லாம் உங்களுடைய உடல் சார்ந்த நோய் உபாதைகள் என்பது நாளுக்கு நாடு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கின்ற ஒரு வருத்தம் எதா இது நம்ம வேலைக்கு போகக்கூடிய காசல் எல்லாம் இப்படி ஆஸ்பத்திரிக்கே செலவாயிட்டு போகுது நம்ம அங்க பல மணி நேரம் கஷ்டப்பட்டு வேலை பார்க்கறோம் இங்க வந்து பத்து நிமிஷத்துல இந்த எல்லாம் புரிஞ்சிடறாங்களே அப்படின்ற மாதிரி ஒரு வருத்தம் இருக்கும் ஏன்னா நம்ம ஒரு நாளைக்கு வேலை பார்த்தோம் அப்படின்னா ஒரு பதினஞ்சு நேரம் இருபது நேரம் வேலை பார்ப்பாங்க அப்படி வேலை பார்க்கக்கூடிய காசு இந்த ஐநூறு ஆயிரத்த ஒரு நாள் ஒரு பத்து நிமிஷம் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்து கொடுக்குற காசுக்கு தப்புன்னு போயிடுன்ற ஒரு வருத்தம் இவங்களுக்கு எல்லாருக்குமே எப்படிதான் செய்யும் ஆனா மேசராசிக்காரர்களுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் நோய் அதிகமா இருப்பதால தினமும் வேலைக்கு போறது எல்லாமே செலவுகளில் இருந்துச்சு இதற்கு தீர்வு கிடைக்காத அனைவர்கள் இவர்கள் காத்திருந்த காலங்கள் ரொம்ப அதிகங்க அப்படிப்பட்ட காத்திருந்த காலங்களுக்கு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய விதமாக அதற்கான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய விதமாக நீ வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எதிர்பார்த்த மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில சந்திக்க முடியும் நீங்க இதற்கு முன்பு முன்னேறின விடத்தை விட நீ வரக்கூடிய காலங்களில் மடங்கு முன்னேற உங்களுடைய கடன் சார்ந்த பிரச்சனைகள் மேசுராசிக்காரர்களுக்கு கடன் சார்ந்த சம்பந்த பிரச்சனைகளால அதாவது இவர்கள் கடன் வாங்குறாங்க அப்படின்னு இவர்கள் தெரிஞ்சவங்களுக்கு கடன் வாங்கும் போது இந்த கையில் சாந்தி கழுத்து போறது இல்ல அதற்கு நான் கேரண்டியா இருக்குன்னு சொல்லிட்டு கையெழுத்து போடுறதுங்க இவர்கள் அதுல போய் சிக்கிக்கிட்டு இன்னும் வரைக்கும் தவிஞ்சுக்கிட்டு இருக்காங்க இந்த மேசுராசிக்காரர் அப்படிப்பட்ட தவிப்புகள்ல இருந்து உங்களுக்கான தீர்வுகள் என்பது கிடைக்க ஆரம்பிக்கும் உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேறும் நினைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையும் உங்களுக்கான முன்னேற்றத்தை நீங்க பார்க்க முடியும் யாராக இருந்தாலும் சரிங்க உங்களை தாழ்த்தி நடத்திருப்பாங்க இது வரைக்குமே உங்களை பார்த்தாலும் ஒரு அசிங்கமா ஒரு மாதிரி எப்படி சொல்றோம்னா ஒரு எப்படி சொல்றாங்க ஒரு சொரிசனங்கள் வந்துட்டு நோய் பிடிச்சவங்களா இருப்பாங்க பாத்தீங்களா ஒரு அறுவறுப்பான ஒரு விஷயம் இல்ல குப்பையை பார்க்க இந்த மாதிரி விஷயத்துல நிறைய நாட்கள் இந்த மேசராசிக்கலாம் பார்த்துருப்பாங்க அப்படிப்பட்ட தீர்வுகள் எல்லாமே நீ வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய கிடைக்கும் இனி எந்த ஒரு நீங்க பயப்பட வேண்டாம் முன்னேற்றத்தை மட்டுமே பார்க்கலாம் முன்னேற்றுவதற்கான வழிகளை மட்டுமே பார்க்கலாம் தோல்விகள் என்பது